நெஞ்சுக்கு நெருக்கமான தமிழகத்து உழவர் பெருமக்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். சுழன்றும் ஏற்பின்னது உலகம். பூமி எவ்வளவு வேகமா சுத்தினாலும் சரிதான், அது ஏருக்கு பின்னாடிதான். ஏன் அப்படின்னா அந்த ஏறு உழுது விதை விதைச்சு களை எடுத்து அறுவடை பண்ணி அதை பக்குவப்படுத்தி அந்த உணவை கொடுத்தாதான் மற்ற உயிரினம்லாம் உயிர் வாழ முடியும். உலகத்துல உள்ள உயிரெல்லாம் வாழணும் அப்படின்னு சொன்னா உழவு வந்து நின்று போகக்கூடாதுன்னு. நீங்க என்ன தொழில்ல இறங்கி இருக்கீங்களோ அந்த தொழில்ல நீங்க அனுபவிக்கிறீங்க. அந்த அனுபவம் தான் அறிவு. யார் ஒருத்தர் விவசாயம் பண்ணி இருக்கிறாரோ அவருக்கு தான் பருவம்னா என்னன்னு தெரியும். அவருக்கு தான் எந்த மண்ணுல எது விளையும்னு தெரியும். கோழி எதை திங்கும்னு தெரியும். இதை வெளியில இருந்து யாராவது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வந்தாங்கன்னா அதை போல அறியாம உலகத்துல ஒண்ணு இருக்க முடியாது. இவர்கள் வந்து வெளியிலேருந்து வந்தவங்க சொன்னதை கேட்டுக்கிட்டு நிலத்துல ரசாயனங்களை கொட்டினாங்க. ரசாயன உரம் தான் இருக்கேன்னு சொல்லி மாட்டை வந்து கசாப்பு கடைக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. மேல மேல ரசாயனத்தை கொட்டினாங்க. இப்ப தெரியுது பூமி ரொம்பவும் கெட்டியா போயிடுச்சு, நம்ம மாட்டு ஏறால அதை உழுவ முடியாது. இந்த பூமியை பொழக்கிறதுக்கு வந்து ஒரு டிராக்டர் வேணும், பெரிய டிராக்டரா வேணும். அந்த அளவுக்கு அது மோசமா போறது தெரியுது. முன்ன மாதிரி இப்ப பயிர் வளரல, வளரக்கூடிய பயிரையே நம்மள்ட்ட கொடுக்கல, நம்மள்ட்ட இருந்த பயிர்களையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. நான் கூட இந்தியா முழுதும் சுத்தினேன். இந்தியா முழுவதும் பல கருத்தரங்கத்தெல்லாம் நான் பங்கெடுத்திருக்கிறேன். இப்ப நானும் முன்னாடியே அனுபவப்பட்டவங்கள்ட்ட கேட்டேன், இயற்கை விவசாயம் எப்படி செய்யணும். இப்ப அவங்க சொன்னாங்க, இயற்கை விவசாயத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி விவசாயத்தை ஓரமா வச்சிருங்க, இயற்கையை பத்தி புரிஞ்சுக்கோங்க. எப்படி இயற்கையை புரிஞ்சுக்கிறது? மனுஷன் கால்படாத காடுகளுக்குள்ள போங்க. அப்ப இந்தியா முழுவதும் எங்க போனாலும் மனுஷன் கால்படாத காடுகளுக்குள்ள நுழைஞ்சு பார்த்தேன். அங்க பார்த்தா பயமுறுத்துது காடு. எந்த நேரத்துல யானை வரும்னு தெரியல, சிறுத்தை இருக்குதா சிங்கம் இருக்குதான்னு தெரியல, பாம்பு இருக்கான்னு தெரியல, அட்டை வந்து மொச்சுக்குது, எந்த நேரத்துல ரத்தம் குடிக்கும்னு தெரியல, ஒரு சத்தம் கேட்டுட்டே இருக்கு. எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் ஈரம் சொத சொதன்னு இருக்குது. அங்கேயும் மரத்துல இருந்து செடியில இருந்து விதையெல்லாம் கொட்டுது.
அந்த விதையெல்லாம் யாரும் பூமிக்குள்ள வச்சு மூடுறதெல்லாம் கிடையாது. அது முளைச்சிக்கிட்டு வளருது, மரம் வளருது, செடி வளருது, கொடி வளருது, புல்லு வளருது, புதர் வளருது. அங்க என்ன இருக்குது? அங்க தெரியற விலங்குகள் எல்லாம் சாணி முத்திரம் போடுது. எல்லாமா சேர்ந்துதான் செடி வளர்ச்சிக்கு வேணுங்கிற எல்லாத்துக்கும் அங்க வந்துகிட்டே இருக்கு. இதுதான் இயற்கை. பொய்யை தொழுது அடிமை செய்வார்க்கே செல்வமெல்லாம் உண்டு, உண்மை சொல்வார்க்கோ எழுதறிய பெருங்கொடுமை சிறை உண்டு, தூக்குண்டே இறப்பது உண்டு. வெள்ளைக்காரன் காலத்துல. இன்னைக்கு வெள்ளைக்காரன் ஆளல, நம்மள நாமே ஆண்டு கொண்டு இருக்கிறோம். அதனால பொய்யை மட்டுமே பரப்புறதுனால நாட்டுல முன்னேற்றம் காண முடியாது. உண்மையில என்ன நடக்குதுங்கிறத கத்தியால கிழிச்சு எப்படி பணத்தை அறுவடை பண்ணி அந்த டாக்டர் அறுத்து பார்த்து உள்ளுக்குள்ள எதனால மரணம் ஏற்படுதுன்னு சொல்றாரோ அது மாதிரி பச்சை புரட்சியை வந்து பண பரிசோதனை பண்ற மாதிரி நம்ம பண்ணினோமானால் அப்ப தெரியும் நாம என்ன செய்ய வேண்டி இருக்குங்கிறத. அதான் இவ்வளவு நேரம் பேசியிருக்கேன். காது கொடுத்து கேட்டவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்பாடு செய்த பசுமை விகடனுக்கு கோடான கோடி என்னுடைய வணக்கங்களும் நன்றியும் உரியது. நன்றி, வணக்கம்.